வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாலாஜி. நம்ம சேனல் வந்து astrology discussion, அதாவது ஜோதிடம் சம்மந்தப்பட்ட டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது தான் நம்மளோட சேனலு. ஸோ இப்போ Discussion 1, இந்த டாபிக் என்ன அப்படின்னா ஜோதிடம் யாருக்கு வரும். அதாவது இந்த டாபிக்குரிய இது ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் வச்சுக்கலாம். மேபி இதுக்குரிய செகண்ட் வீடியோ போடும்போது செகண்ட் டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன், சரிங்களா? நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் ஜோதிடம் யாருக்கு வருது அப்படின்னா, நான் சில யூடியூப் வீடியோஸ் பார்த்ததுலேயும் சரி, நான் புக்ஸை ரெஃபர் பண்ணதுலேயும் சரி, அதை வச்சு நான் ஒரு 10 ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துக்கு குரு, புதன், கேது 3 கிரகம் தான் அடிப்படையாக இருக்குது. ஸோ லக்னம், புதன், கேது இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா குருவோட டீப்பாக கனெக்ட் ஆகணும். அப்படி கனெக்ட் ஆகும்போது ஒருத்தருக்கு ஜோதிடம் வருது, சரிங்களா? இதை நீங்கள் ஜாதகங்களை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு நான் ஒரு சில ரூல்ஸ் மாதிரி சொல்கிறேன். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதெல்லாம் மேட்ச் ஆகுதா அப்படின்றத பாருங்கள். அதாவது லக்னம், புதன், கேது இந்த மூணுமே குருவோட ராசி கட்டத்தில் குருவோட வீட்டில் இருக்கணும், அல்லது குருவோட பரிவர்த்தனையாக இருக்கணும், அல்லது குருவோட பார்வையில் இருக்கணும், அல்லது குருவோட இணைஞ்சிருக்கணும், அல்லது குருவோட சாரத்தில் இருக்கணும், சரிங்களா? ராசி கட்டத்தில் இந்த மாதிரி இருக்கணும் லக்னம், புதன், கேது. சப்போஸ் ராசி கட்டத்தில் மிஸ் ஆகுது அப்படின்னா நவாம்சத்தில் குருவோட வீட்டில் இருக்கணும், அல்லது குருவோட சேர்ந்து இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஜோதிடம் வருது. அதாவது லக்னம், புதன், கேது மூணுமே குருவோட கனெக்ட் ஆகிருக்கணும். இதுதான் அமைப்பு, சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் ஒருத்தருக்கு ஜோதிடம் வருது. சரி, அது எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு, புதன், கேது இந்த 3 கிரகத்தோட எந்த கிரகம் சம்மந்தப்பட்டு தசை நடத்துதோ அந்த கிரகத்தோட தசையில் அவருக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் வருது. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துலேயோ இல்லை ஜோதிட ஆர்வலர்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்திலே செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது பொருந்தும். அதே போல் புதன் வலுவாக இருக்கணும், கெட்டு போயிருக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்களே. ஆக்சுவலாக புதன் ஆட்சி, உச்சம், ஸ்தான பலம், திக்பலம், திரிக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுருங்க. புதன் குருவோட கனெக்ட் ஆகிட்டாலே அவருக்கு வந்து அதாவது மிச்சம் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். புதன் மட்டும் கிடையாது, புதன் லக்னம் கேது. ஆனால் புதன் வந்து குருவோட கனெக்ட் ஆகிட்டாலே மேக்ஸிமம் ஜோதிடம் வந்துடுது. அதே போல் புதன் வந்து ராகு கூட சேர்ந்துருந்தால் ஜோதிடம் வரமாட்டேங்குது நான் பார்த்த வரைக்கும். ராசிலையும் சரி, லவாம்சத்துலேயும் சரி, புதன் ராகுவோட சேர்ந்துட்டா அவங்களுக்கு வந்து ஜோதிடம் வரமாட்டேங்குது. அதே போல் புதன் வந்து சனியோட சேர்ந்துருந்தால் அதை வந்து புதனை பாதிக்கிறது இல்லை, சரிங்களா? நான் சொன்ன மாதிரி புதன் அந்த குருவோட பாயிண்ட்ஸுக்குள்ளே புதன் வந்துருச்சு அப்படின்னாலே போதும், சனியோட சேர்ந்துருக்கிறது பிரச்சனை இல்லை. அதே போல் இது Discussion 1 வீடியோ தான். நம்ம Discussion 2 வந்து ஒரு வீடியோ போடணும். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணணும். எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகங்கள், பர்த்டே டைம் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபர்தராக இதை Discussion 2 இதோட வீடியோ நம்ம போடுவோம். ஆக்சுவலாக என்ன ஆகுது அப்படின்னா சனியோட சேர்ந்துருக்கும் போது புதன் பாதிக்கப்படுறதில்ல. ஸோ குருவோட கனெக்ட் ஆகிட்டாலே ஜோதிடம் வந்துடுது. ஆனால் ராகுவோட சேர்ந்தால் புதன் ராகுவோட சேர்ந்துச்சு அப்படின்னா ஜோதிடம் வர மாட்டேங்குது, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் செக் பண்ணணும். செவ்வாயோட சேர்ந்தா வருதா இல்லையா அப்படின்றத நான் செக் பண்ணணும். எனக்கு அந்த கையில் அந்தளவுக்கு பேக்கப் ஜாதகம் இல்லை, என்கிட்ட 10 தான் இருக்குது. அதே போல் இந்த லக்னம் புதன் கேது குருவோட கனெக்ட் ஆனால் போதும்னு சொல்கிறேன்ல, இந்த கும்ப லக்னத்தில் ஒரு ஜாதகம் என்கிட்ட இருக்குது. அவருக்கு ஜோதிடம் நல்லா வரும். ஆனால் அது அவருக்கு வந்து லக்னமும் புதனும் குருவோட கனெக்ட் ஆகிருக்கும். ஆனால் கேது வந்து குருவோட எந்த இடத்துலையும் கனெக்ட் ஆகலை, ராசிலையும் சரி நவாம்சத்துலேயும் சரி. ஆனால் அவருக்கு ஜோதிடம் வருது. ஸோ அந்த கும்ப லக்னத்துக்குள்ள உள்ள சீக்ரெட் என்னன்றது எனக்கு தெரியலை. இந்த மாதிரி வேறு சில ஜாதகங்கள் உங்கள்கிட்ட லக்னம் புதன் கேது குருவோட கனெக்ட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் அதை செக் பண்ணி பார்க்குறேன். அதே போல் இந்த பாயிண்ட்ஸ், இந்த ரூல் வந்து செட் ஆகுது, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு எஸ்ஆர் நோவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது சரியாக இருந்தால் மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரியாக இல்லைன்னா மக்கள் யூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ நம்மளோட சேனல் எல்லாமே வந்து இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸடாக சொல்கிற சேனல் கிடையாது. எல்லாமே டிஸ்கஷன் பேஸ் பண்ணி தான். எது சரியாக இருக்குது சரியாக இல்லை அப்படின்றத அவங்களே செக் பண்ணி பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். அந்த மாதிரியான வீடியோஸ் தான் நான் போடுவேன். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எஸ்ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஃபர்தராக சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டெக்ஸ்ட்டாக டைப் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன், சரிங்களா? மேக்ஸிமம் எதுவும் இருக்காது. இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஏதாவது இந்த வீடியோ பற்றி ஏதாவது டிஸ்கஷன் போடணும், இல்லை ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவேன். இல்லை இப்போயே ஏதாவது மிஸ் ஆகுதுன்னு எனக்கு தோணுனா கூட டிஸ்கிரிப்ஷனில் போட்டுருவேன். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இது Discussion 1. Discussion 2 நம்ம வேறு ஏதாவது வீடியோ இதே டாப்பிக்கு நான் பார்த்த சில விஷயங்களை, இந்த ஜோதிடம் யாருக்கு வரும் அப்படின்ற விஷயங்களை பற்றி Discussion 2 நான் கண்டிப்பாக போடுறேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தான் வந்து செக் பண்ணி இது கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஜோதிடர்களுக்கான சேனலாக அப்படின்றது எனக்கு சரியாக சொல்ல முடியல. பட் ஜோதிட ஆர்வலர்களுக்கு உள்ளான சேனல். இப்போ நம்ம புக்ஸில் படிக்கிறோம், அது சரியாக செட் ஆகுதா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு தெரில. நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேயா நாட் ஓகேயா எஸ்ஆர் நோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு மிச்சவங்க பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரியான சேனல் தான், சரிங்களா? ஸோ astrology discussion தான் ஃபுல்லாக. Thank you.